நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் ஃபர்ஸ்ட். நகருங்க நகருங்க.
பின்னால போய் நில்லு. Sorry Rosie.
It's ஓகேம்மா. Thanks, ரொம்ப thanks.
டேய், இந்த வயசுல என்னடா உனக்கு இவ்ளோ கோவம்?
ம் அப்ப நான் முன்னாடி சாப்பாட்டுக்காக நின்னது தப்பா?
எனக்கு புள்ளையா பிறந்துட்டு நீ முன்னாடி நிக்க கூடாது. என் பிள்ளைக்கு நான் முதல்ல சாப்பாடு போட்டா இங்க படுத்துட்டு இருக்காங்களே இந்த பசங்க எல்லாம், எனக்கு ஒரு அம்மா இருந்தா அவங்க எனக்கு முதல்ல சாப்பாடு போடுவாங்கன்னு ஒரு நாள் கூட வருத்தப்படக்கூடாது.
நான் கடைசியா நின்னா கொஞ்சமா தாம்மா சாப்பாடு கிடைக்குது.
எல்லாருக்கும் வயிறு நிறைய சாப்பாடு போட்டு மத்தவங்களுக்காக நீ வாழ்ந்தேன்னா கடவுள் கண்டிப்பா உனக்கு சாப்பாடு போடுவார். அதுதான் சத்தியம்.
அப்படியாம்மா? எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது.
ம்.
இங்க எத்தனை